Hi friends, welcome to L vlogs. நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சோப்பு வந்து எப்படி தயாரிக்குன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. அதுவும் இயற்கை முறையில். இது வந்து என் கையில இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டுப்பால் சோப்புங்க. இது மட்டும் இல்லாம இருபத்தி ரெண்டு விதமான சோப்பை வந்து இயற்கை முறையில தயாரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் பாத்தீங்க அப்படின்னா இயற்கை வழலை திருச்சியில இருக்குங்க. இது கிட்டத்தட்ட பெண்களை மையப்படுத்தி பெண்கள் மட்டுமே இயக்குற ஒரு கம்பெனியா இருக்கு. இவங்க பெண்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கை முறையில வந்து சோப்பு தயாரிச்சுட்டு இருக்காங்க. எப்படி வந்து ஒரு சோப்பு வந்து தயாரிக்கிறாங்க, அது மூலியமா எப்படி வந்து ஒரு வியாபார வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டீட்டெயிலா பார்த்துருக்கீங்களா? அதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேடம், உங்க கம்பெனி எப்ப ஸ்டார்ட் பண்ணதுங்க?
நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்டார்ட் பண்ணோங்க சார்.
சரிங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு பிசினஸ்லயும் ஒரு நோக்கம் இருக்கும்.
ஆமாங்க சார். சரிங்க.
எதுக்காக இந்த பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க?
நம்ம வந்து நிறைய வீட்டில் குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்கின் ப்ராப்ளம் நிறைய இருந்துச்சுங்க சார். நிறைய டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம். நமக்கு வந்து மேலே மட்டும் சரியாச்சு, உள்ள அந்த ஸ்கின் ப்ராப்ளம் சரியாகலை. அதனால இந்த சோப்பை பார்த்தோங்க சார். நம்மளே இதை தயார் பண்ணலாம், பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக தயார் பண்ணோங்க சார். ஓரளவுக்கு ஸ்கின் பிரச்சனை எல்லாம் சரியாயிருச்சுங்க சார். அதனால நம்ம மக்களுக்கு தரமான பொருளை கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து இது பண்ணி இந்த சோப்பை நம்ம தயார் பண்றோம் சார்.
மேடம், உங்க மூலப்பொருட்கள்ல கலப்படம் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, எப்படி சொல்றீங்க அதை?
ஆமாம் ஆமாங்க சார். இந்த பாருங்க சார், இது வந்து நம்ம நேரடியாக விவசாயிகள்கிட்ட இருந்து வாங்குற தேங்காய்ங்க சார். சல்ஃபைடு கலக்காத காய்ங்க சார்.
சல்ஃபர் கலக்கல.
சல சல்ஃபைடு கலக்காத காய் நம்ம தேடி தேடி வாங்குறோங்க சார். இந்த தேங்காய் இதை வந்து இப்படி உடைச்சிங்கன்னா உடையணுங்க சார். இந்த மாதிரி இது சல்ஃபைடு கலச்சா இந்த மாதிரி வராதுங்க சார். இது வந்து நம்ம மக் விவசாயிகள்கிட்ட தேடி தேடி சல்ஃபைடு கலக்காத காயாக வாங்குறோங்க சார். இதுதான் நம்மளோட மூலப்பொருளுங்க சார். சோப்புக்கு மெயின் சோப்புக்கு தேங்காய் தாங்க சார்.
சோப்புக்கு மெயினா எதை கலக்குறீங்க?
சல்ஃபைடு கலக்காத காய்ங்க சார். இது கலக்காத காய்ங்க சார்.
சல்ஃபர் கலக்கல.
அங்கே பார்த்தீங்க இல்லைங்க சார் தேங்காய், அந்த தேங்காய் வந்து இப்படி உடைச்சா உடையணுங்க சார். அந்த மாதிரி இருக்கும். இது மரச்செக்குங்க சார். மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் வச்சு தான் பயன்படுத்துகிறோம். நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்ம பண்றோங்க சார் மக்களுக்காக.
மேடம், எங்களுடைய சப்ஸ்கிரைபருக்காகவும் வியூவர்ஸ்க்காகவும் லைவா எப்படி வந்து ரெட் ஒயின் சோப் வந்து தயாரிக்கிறதுன்னு காட்டியிருக்கு மேடம்.
சார் வணக்கம் சார். நாங்க வந்து இந்த வீடியோக்கு நாங்க இங்க தயாரிக்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து ரெட் வைன் சோப். இதை நான் உங்களுக்கு வந்து லைவா ஊத்தி காட்டுறேன் சார். இதுல மெயினோட சோப்போட பேஸ் வந்து மெயின் வந்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் லைவாவே கலக்குறோம்.
ஸோ தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்றோம்.
சரிங்க.
இதுல மெயின் பாயிண்ட் வந்து ரெட் வைன். ரெட் வைன் அப்படியே லைவா தான் ஊத்துறேன். இதுல எதுவுமே இல்லை.
ஸோ எவ்வளோ நேரம் மேடம் இதை அப்படியே கலக்கணுங்க?
இது ஒரு அஞ்சு நிமிஷம் கலக்கினா போதும்.
சரிங்க, அஞ்சு நிமிஷம் கலக்குனா போதும்.
போதுங்க சார்.
ஸோ இப்போ இந்த மோல்டில் வந்து அப்படியே ஊற்றிட்டே இருக்க வேண்டியதாங்களா?
மோல்டில் ஊற்ற வேண்டியதாங்க சார். இது எப்படி எங்களுக்கு ரெடியாக ஃபார்ட்டி எயிட் ஆகும் சார். வெளியே ரன்னிங் கொண்டு போகிறது.
நாற்பத்தெட்டு நாள் ஆயிடும்.
ஆமாங்க சார்.
சரிங்க சரிங்க.
மோல்ட்லேருந்து காலைல வெளியே வந்துடும். இதை நாங்கள் சேல்ஸுக்கு கொண்டு போகிறதுக்கு நாற்பத்தெட்டு நாள் ஆகும். இதுதான் சார் ஃபர்ஸ்ட்.
அம்மா, இப்போ என்ன பண்ணுறீங்க?
ரெட் ஒயின் சோப்பு எடுத்து வச்சிட்ருக்கோங்கண்ணே.
சரி சரி.
ம்.
ஓ, இந்த மாதிரி ஷேப்பாக வந்துடுமா?
ஆ ஆமாங்கண்ணே, சேஃபாக வந்துடும்.
ஸோ இது சொல்ல நீங்கள் ஊற்றணும் தான் இல்லைங்களா?
ஆ ஆமாங்கண்ணே.
மேடம், இயற்கை முறையில் சோப் தயாரிக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
இதுக்கு எவ்வளோ நாளாக வந்து டைம் எடுக்குங்க?
சரிங்க சார்.
இது உடனே பயன்படுத்தலாமா இல்லை இதுக்குன்னு ஏதாவது க்யூரிங் பீரியட் ஏதாவது இருக்குங்களா?
இல்லைங்க சார், நம்ம வந்து சோப்பு ஊத்துறத அந்த செக்ஷன்ல பாத்தீங்க, அங்கேருந்து இதுல எடுத்து வச்சிருவோங்க சார். இங்க இங்க அடுக்கி வச்சுட்டு இதுல இதுல வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருவாங்க சார். நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு தாங்க சார் கொடுப்போம். இதுல பாத்தீங்கன்னா ரோஜாவும் ரெட் ஒயினும் இருக்குங்க சார். நாற்பத்தி எட்டு நாள் பதப்படுத்தி தான் நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணுவோங்க சார். அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா ஆட்டுப்பால், கற்றாழை, கரித்தூள் சோப்பு இருக்குங்க சார். இந்த மாதிரி எல்லா சோப்புமே நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருவோங்க சார். அதுக்கப்புறம் தான் நம்ம கஸ்டமருக்கு கொடுப்போங்க சார்.
மேடம், இப்போ நம்ம எங்கே எந்த செக்ஷனில் மேடம் இருக்கோம்?
பேக்கிங் செக்ஷன்ல இருக்குங்க சார். இது இது பேக்கிங் வந்து இப்படிதான் இருக்கும். அதை கொடுங்க. பேக்கிங் வந்து கடைசியாக கஸ்டமருக்கு போகிறது இந்த மாதிரி தாங்க சார் இருக்கும்.
சரிங்க. இது இதுக்குள்ளே ஏதாவது பேக் பண்ணியிருப்பீங்களா?
பேக்கிங்கோட இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளார வந்து பட்டர் கவர் வச்சிருப்பாங்க சார்.
சரிங்க.
இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி பேம்லெட் இருக்குங்க சார், நோட்டீஸ் இருக்கும்.
ஓகே.
நம்ம வந்து என்னென்ன சோப்பு அப்படிங்கிறது தயாரிக்கிறீங்கிறது, நம்மக்கிட்ட என்னென்ன பொருள் இருக்குங்கிறது இதில் இருக்குங்க சார்.
தயாரிக்கிறீங்க. சரிங்க.
இதை வச்சு இந்த மாதிரி பேக்கிங்.
இப்போ பேக்கிங் முதற்கொண்டே ஆர்கானிக்காக தான் பண்ணுறீங்க.
ஆமாங்க சார். எல்லாமே நம்ம வந்து இதை பாலித்தீனை ஒழிக்கணுங்கிறதுக்காக தாங்க சார் இந்த மாதிரி குட்டி குட்டி பேகு.
ம்.
ரெண்டாவது இது வந்து ஒரு மாற்றுத்திறனாளி தான் நமக்கு தைச்சு கொடுக்குறாங்கங்க சார் இந்த பையன்.
சரி சரிங்க.
இதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இவங்க இங்கே தாங்க சார் ஆர்டரு பிளேஸ் பண்ணுறது எல்லாமே இங்கே தாங்க சார். இங்கே வந்து ஆர்டர் என்னென்னங்கிறது இவங்களுக்கு இவங்க கிட்ட கொடுத்துருவாங்க சார். இதுல இருந்து தான் கஸ்டமருக்கு ஆர்டர் போகுதுங்க சார்.
அவங்களுக்கு கொரியர் வைஸாக எந்தெந்த ஊரில் இருக்காங்களோ எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருவாங்க சார்.
ஓகே ஓகேங்க.
ஆமாங்க சார்.
மேடம், இன்னைக்கு ஆர்டரில் கஸ்டமருக்கு எத்தனை விதமான சோப் போக போகுதுங்க?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இருபது வகையான சோப்பு இருக்குங்க சார். இன்னைக்கு ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா இருபது வகையான சோப்புமா கேட்டிருக்காங்க சார். ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு மாதிரி கேட்டிருக்காங்க சார் நம்மகிட்ட.
சரிங்க. அது என்னென்ன வகையான சோப்புன்னு சொல்ல முடியுங்களா?
இது வந்து சந்தனங்க சார்.
சரிங்க.
இது வந்து ரெட் ஒயினுங்க சார். இது வந்து சிவப்பு சந்தனங்க சார். இது பைத்த மாவு கடலை மாவு. இது உல்தானி மெட்டி, குப்பை மேனிங்க சார், ஆட்டுப்பாலுங்க சார், மூலிகை சோப்புங்க சார்.
ஸோ இத்தனை விதமான சோப்பு இன்னைக்கு ஆர்டரில்.
ஆ ஆர்டர்ல இருக்குங்க சார்.
சரிங்க. இப்போ ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளோ நாளுக்குள்ள வந்து உங்களுக்கு செஞ்சு தர முடியுங்க?
இன்னைக்கு கொடுத்தாங்கன்னா நம்ம நாளைக்கு சென்ட் பண்ணிடுவோங்க சார். எல்லா எத்தனை பல்க் ஆர்டர் கொடுத்தாலும் நம்ம பண்ணிடுவோங்க சார், பண்ணி கொடுத்துருவோங்க சார்.
சரிங்க. இப்போ பல்க் ஆர்டர் கொடுத்தாலும் செஞ்சு தருவீங்க? மேடம், இயற்கையாக சோப்பு தயாரிக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
இப்போ உங்கள் சோப்பில் என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் பயன்படுத்துறீங்க?
இது பார்த்தீங்கன்னா சந்தன சோப்புங்க சார்.
சரிங்க.
இந்த சோப்பில் பார்த்தீங்கன்னா மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் சந்தனம், அது மட்டும்தாங்க சார், வேற எதுவும் கலக்கிறது இல்லை.
ஓகேங்க.
அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ரெட் ஒயின் சோப்புங்க சார்.
சரிங்க.
ஆல்கஹால் இல்லாத ஒயினுங்க சார் இது.
ஓகே.
இதுலேயும் மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் அந்த ஒயின் மட்டும்தாங்க சார் கலக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா குப்பைமேனிங்க சார். குப்பைமேனியை லைவாக அரைச்சி ஊற்றுறோங்க சார். ஊற்றி மரச்செக்கு தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துகிறோம். மற்றபடி எந்த கெமிக்கலோ இல்லை வாசனைக்காக சென்டோ எதுவும் தயார் பண்ணுறது இல்லைங்க சார். இது பார்த்தீங்கன்னா ரோஜா சோப்பு. கேட்குறவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து சென்ட் ஊற்றுறோம். எனக்கு வாசனையாக வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம சென்ட் கொடுக்குறோம்.
அதுக்காக மட்டும் ஃப்ராக்ரன்ஸ் போடுறீங்க.
அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து வாசனையான பொருள் சேர்க்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா சார் முப்பத்தி ரெண்டு கலந்த மூலிகை சோப்புங்க சார். இதில் வெ வெறும் முப்பத்தி ரெண்டு மூலிகை மட்டும்தான் இருக்கும். மற்றபடி சென்ட் எதுவுமே கிடையாது.